எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlogல வந்து ஒரு ஃபுல் டே ரொட்டீன் ஒர்க் தான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். காலையில் எடுத்த vlog வந்து ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எடுத்த vlog வந்து லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். காலையில் பையன் எங்கள் கூடயே எழுந்திரிச்சிட்டான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு. எங்கள் வீட்டுக்காரர் வச்சுட்டு இருந்தார். அப்போவே வந்து சாப்பாடு குழம்பு வச்சுட்டேன். பொரியலும் ரசமும் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவன் தூங்கிட்டான். அவனுக்கு வந்து லைட்டாக ஃபீட் பண்ணிவிட்டு தூங்க வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரரும் கிளம்பிட்டார். எட்டரை மணிக்கு ஆஃபீஸ் அப்படிங்கிறனால அவரையும் கிளப்பிட்டு தான் வந்து பொரியலும் ரசமும் வச்சேன். செஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டு மற்ற ஒர்க்கெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் சேர்த்தி ஒயிட் ரைஸ், கீரை கடைஞ்சேன், சக்கரவள்ளி கிழங்கு பொரியல், அப்புறம் வந்து ரசம் வச்சுருந்தேன். அடிக்கிற வெயிலுக்கு தயிர் இல்லாமல் சாப்பிட முடியறதில்ல. அதனால் வந்து தயிரும் வந்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து கீரை தனியாக கடைஞ்சி சாப்பிட்டா தான் பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு ஆப்போசிட். சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் வந்து வேவிச்சு சாப்பிட்லான் தான் வந்து வாங்கியிருந்தேன். இருந்தாலும் நான் மட்டும் தான் சாப்பிட முடியும், எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாப்பிட முடியாது. அதனால் வந்து பொரியலாக பண்ணிட்டேன். அவர் வந்து சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் வந்து சாப்பிடுவாருன்ட்டு. அப்புறம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் வீட்டு எல்லாத்தையுமே வந்து பெருக்கி மாப்பு போட்டு விட்டுட்டேன். லைட்டாக தான் மாப்பு போட்டேன், அந்த அளவுக்கு வந்து கரை இல்லை. அதனால் வந்து ஹால் மட்டும் மாப்பு போட்டு விட்டேன். கிச்சனில் வந்து ஒரு சில இடத்துல மட்டும் மாப்பு போட்டு விட்டேன். பையனோட துணி மட்டும் வாஷ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அந்த துணியும் வந்து வாஷ் பண்ணி காய போட்டுட்டேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கசகசன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. குளிச்சுட்டு வந்துட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு போயிட்டேன். அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி வந்து ரொம்ப சூடாக வருது. அதனால் வந்து இப்போ தண்ணி காய்ச்சறதில்ல, டேப் தண்ணியை வந்து ஊற்றிக்கிறது. கரெக்டாக வந்து நான் குளிச்சுட்டு வரவும் அவனையும் எந்திரிச்சிட்டான். பாத்திரம் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அவன் தொட்டிலில் பால் குடிக்கிற வரைக்கும் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு பக்கத்து வீட்டுக்கு போயிருந்தான். ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிச்சான். காலைல சாப்பிடவே இல்லை. அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டேன், எப்படியோ விளையாட்டு காட்டிட்டு. ரெண்டு மணிக்கு மேலே தான் சாப்பிட வந்தார். நல்லா வெயிலில் வந்தார். வந்ததும் பார்த்திங்கன்னா ஃபேனை போட்டு விட்டு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்றதுக்கே வந்தார். ரெண்டு பேரும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் என் பையனுக்கு ஊட்டி விட்டோம். இப்போல்லாம் வந்து மதியம் வந்து வே ஒர்க்கே வந்து நாங்கள் சாப்பிட்டு அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறது தான். சாப்பிட வச்சுட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். இவனும் வந்து கரெக்டாக தூங்க வச்சோம் அப்படின்னா தான் வந்து ஒரு நாலு மணிக்கு இல்லை நாலரைக்கு எந்திரிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஃபீட் பண்ணிவிட்டு தூங்க வச்சுட்டேன். அவர் கிளம்புனதுக்கப்புறம் ஒரு நாலரை மணிக்கு மேலே தான் அவன் எந்திரிச்சான். நானும் வந்து தூங்கி எந்திரிச்சிட்டேன். அவனுக்கு வந்து தொட்டிலில் பால் கொடுத்துட்டேன். அவன் பால் குடிச்சிட்டு இருக்கிற கிராப்பில் வந்து நம்ம போண்டா சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம், பஜ்ஜி மாவு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அவனையும் எடுத்துகிட்டு தான் வந்து போண்டா போட்டேன்.
மாவு வாங்கி ஒரு டூ வீக்ஸுக்கு மேலே ஆச்சு. இன்னும் வச்சுருந்தா எக்ஸ்பீரி ஆகி தூக்கி தான் வீசணும் அப்படின்னு சொல்லிட்டு போண்டா போட்டேன். ஒரு பிளாக் காஃபி வச்சு ஸ்நாக்ஸோடு வந்து ஈவினிங் முடிச்சாச்சு. ஒரு ஆறு மணிக்கு வந்து தீபம் போடுறதுக்கு வந்தேன். வந்ததும் பார்த்திங்கன்னா என் பையன் எனக்கு முன்னாடியே வந்துட்டான். கீழே விளையாடுறதுக்கு, கீழே கபோர்டு வந்து திறந்து பிடிச்சி விளையாடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விளையாண்டுருந்தான். நானும் வந்து சாமிக்கு விளக்கெல்லாம் போட்டு அவனுக்கும் வந்து திண்ணீர் வச்சு விட்டேன். சாமி கும்பிடுற வர்றோம் அப்படின்னாலே அவனுக்கு ஒரே குஷி ஆயிரும். இழுத்து போட்டு விளையாண்டுருப்பான். உள்ளே வந்து நிறைய எண்ணெய் பாட்டில் அதெல்லாம் வச்சிட்ருப்பேன், கீழே எடுத்து போட்டு விளையாண்டுருப்பான். டின்னருக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்து பால்காரர் ஹாரன் அடித்தார். போய் பால் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி ரவா கிச்சடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கானதெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். இன்றைக்கி வந்து வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி வெளியே கிளம்பி போயிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.